யசோதரா அத்தியாயம் 4. தேடல். சாரதியின் மனம் கவலையில் உறைய இரண்டு குதிரைகளும் நகரின் எல்லை நோக்கிச் சென்றன. இளவரசரே, தாங்கள் ஏன் இந்த இரவு வேளையில் நகரை விட்டு வெளியே செல்கிறீர்கள் என்று சாரதி கேட்க, நான் இந்த நகரை துறந்து செல்கிறேன் சாரதி என்றார் இளவரசர். அதிர்ச்சியடைந்த சாரதி, தாங்கள் என்னையும் துறந்து செல்கிறீர்களா என்று கண்ணீர் மல்க கேட்டான். தந்தை, மனைவி, மகன் மற்றும் இந்த நாடு, நகரம், ராஜாங்கம், இளவரச பட்டம் என்று அனைத்தையும் துறந்தவனுக்கு சாரதியின் பயன் எதற்கு என்று பதிலுரைத்தார். சாரதியின் கண்கள் கண்ணீர் குளமாயின. நாங்கள் என்ன பாவம் இழைத்தோம் இளவரசே? எதற்காக எங்கள் அனைவரையும் நீங்கிச் செல்கிறீர்கள்? பாவம் யாருடையதும் அல்ல சாரதி. இந்த உலகமே பாவங்களால் நிரம்பியுள்ளது. இதிலிருந்து இந்த உலகத்தை விடுவிக்கவே நான் செல்கிறேன். எல்லா இடங்களிலும் துக்கம், வலி, வேதனைகளால் நிரம்பியுள்ள இந்த அகிலத்தில் இயற்கையின் நியதிகளுக்கான காரணம் அறியச் செல்கிறேன். என் கேள்விகளுக்கு விடை அறியும் முன் நான் இந்த நகருக்கு திரும்பி வரப்போவதில்லை என்றார் இளவரசர். இளவரசே, தங்களின் இந்த அழகிய வதனம் என்று கூறும் முன் சாரதி, இந்த அழகிய உடல் ஒரு மாயை. இந்த உடல் நானல்ல சாரதி. நான் இந்த உடலினை மறந்து தவம் செய்யப் போகிறேன் என்று கூறினார் இளவரசர். தாங்கள் இந்த ராஜ்யத்தை விட்டு துறவரம் மேற்கொள்ளப் போகிறீர்களா? ஆம் சாரதி, நான் தேடும் ஞானம் அறிய மோகம் கொண்ட அனைத்தையும் துறந்து செல்கிறேன். நான் என் மனதில் மிக பெரிய சங்கல்பம் எடுத்துள்ளேன். இந்த உலக மக்கள் அனுபவிக்கும் பிறப்பு, இறப்பு, துக்கம், கண்ணீர் இவற்றிலிருந்து இவர்களை விடுவிக்கும் வழி தேடிச் செல்கிறேன். என் சங்கல்பம் முழுமையடைந்த பின்புதான் நான் இந்த நகரத்திற்கு வருவேன் என்றார் இளவரசர். குதிரைகள் இரண்டும் நகரின் எல்லை அடைய துவங்க சாரதியின் கண்களில் கண்ணீர் அதிகரித்தது. குதிரைகள் நகரின் எல்லை அடைந்து பின் அடர்ந்த காட்டிற்கு வழிகாட்டின. சாரதி, என் பயணம் கடினமான பாதை. நீ இதற்கு மேல் என்னுடன் வர இயலாது. நீ திரும்பிச் செல் என்றார் இளவரசர். இளவரசே, எனக்கு பயமாக இருக்கிறது. இந்த காடு மிகவும் அபாயம் நிறைந்த காடாகும். பயங்கர விலங்குகள் வாழும் இடமாகும். தாங்கள் இதற்குள் செல்ல வேண்டாம் இளவரசே. இந்த அடர்ந்த காட்டில் எவ்வாறு பாதுகாப்பாக தாங்கள் தவம் செய்ய இயலும்? இது சாரதி. சாரதி, உலக உயிர்கள் எதுவும் பயங்கரமானவை அல்ல. நாம் அதற்கு தீமை செய்யாமல் இருந்தால் அந்த விலங்குகளும் நமக்கு தீமை இழைக்காது. நீ திரும்பி நகருக்குச் செல் என்றார் இளவரசர். இளவரசே, இளவரசே என்று கூறிவிட்டு சாரதி தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தான். அரசரின் கேள்விக்கு நான் என்ன பதிலுரைப்பேன் என்று கூறி இன்னும் அழ ஆரம்பித்தான். தன் ஆபரணங்கள் அனைத்தையும் கழற்றி கொடுத்தார் இளவரசர். தன்னுடைய வாளையும் சாரதியிடம் கொடுத்துவிட்டு, இவை அனைத்தையும் தந்தையிடம் கொடுத்துவிடு. நான் இந்த அரண்மனை மற்றும் பந்த பாசங்கள் அனைத்தையும் துறந்து செல்வதாக கூறு. என் தேடல் முடிவடைந்த பிறகு என் நகருக்கு மீண்டும் வருவேன் என்று சொல் சாரதி என்றார் இளவரசர் சித்தார்த்தர். இளவரசே, தங்களின் வாளின்றி இக்காட்டில் எவ்வாறு பிரவேசிப்பீர்கள்? இந்த ஆயுதத்தை உடன் எடுத்துச் செல்லுங்கள் என்று கூறினான் சாரதி.
அவனுடைய வார்த்தைகளில் துக்கம் நிறைந்திருந்தது. இல்லை சாரதி, நான் எந்த ஆயுதமும் உடன் எடுத்துச் செல்லப் போவதில்லை. இனி அன்பு மற்றும் அகிம்சையே என்னுடைய ஆயுதமாகும். இதுவே உலகில் அமைதியை நிலைநாட்டும் மிகப்பெரிய சக்தி அகிம்சைதான் சாரதி. நீ திரும்பிச் செல் என்று கூறினார் சித்தார்த்தர். சித்தார்த்தரின் பவித்ர பாதங்கள் அடர்ந்த காட்டை நோக்கி பயணித்தன. சாரதியின் கண்கள் அவர் சென்ற பாதையை வெகு நேரமாக பார்த்து கொண்டிருந்தன.